Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே 15 வருஷம் கூட்டுவேன். ஆம் பிரியமானவர்களே, எசேக்கியா ராஜாவினிடத்திலே ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தர் சொன்ன வார்த்தையை சொல்லுகிறார். உன் நாட்களோடே 15 வருஷம் கூட்டுவேன். இந்த நாட்களிலே கர்த்தர் உரைத்து அந்த எசேக்கியா ராஜாவினிடத்திலே ஏசாயா போய் சொல்லுகிறார், உன் நாட்கள் கடந்து வருகிறது, நீ செய்ய வேண்டிய காரியத்தை செய், ஒழுங்குபடுத்து என்று சொல்லுகிறார். ஆனால் எசேக்கியாவோ சுவர்புறமாக அவர் திரும்பி தன் தேவனை நோக்கி, உமக்கு முன்பதாக உண்மை உத்தமமாக இருந்தேனே என்று சொல்லி அவர் வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் மறுபடியும் ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமாக எசேக்கியாவினிடத்தில் போய் சொல் என்று, உன் நாட்களோடே 15 வருடங்களை கூட்டி கொடுக்கிறேன் என்று சொல் என்று கர்த்தர் சொல்லுகிறதை இங்கே பார்க்கிறோம். இந்த நாளிலும் தேவ பிள்ளைகளே, விசேஷமாய் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிற தேவன் அவர். நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. பிசாசானவன் கொல்லவும் அழிக்கவுமே என்று அவன் வேறொன்றுக்கும் வரான் என்று வேதம் பதிவிட்டிருக்கிறது. உன் ஆயுசு நாட்கள் இந்த பூமியிலே பூரணப்பட வேண்டும் என்று சொன்னால் நீ தேவனுக்கு முன்பதாக உண்மை உத்தமமாக காணப்பட வேண்டும். இது உண்மையான ஒரு காரியம். அப்படி நாம் செயல்படுகிற பொழுது தேவன் நம்முடைய ஆயுசு நாட்களை அவர் பெருக பண்ணுகிறவராக இருக்கிறார். அந்த ஆயுசு நாட்களிலே நாம் கர்த்தருக்கு பிரியமானதையும் கர்த்தருக்கு சித்தமானதையும் நாம் செய்து கொள்ள வேண்டும். எசேக்கியாவுடைய வாழ்விலே அவனுடைய வாழ்க்கையிலே எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் மரண நாட்கள் அவனுக்கு குறிப்பிடப்படுகிறது. ஆனால் தேவனை நோக்கி அவன் முறையிடுகிறான், விண்ணப்பம் பண்ணுகிறான், ஜெபம் பண்ணுகிறான். கர்த்தர் அவனுக்கு மனம் இறங்கி இந்த ஆண்டை அவனுக்கு கூட்டி கொடுக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, மரண பயமா, உன் வாழ்வு அவ்வளவுதான் என்று சொல்லி நீ கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிறாயா? தேவனிடத்தில் கேள். உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துகிறவர் அவர். அவருடைய அனுமதி இல்லாமல் உன்னுடைய ஜீவன் ஒரு நாளும் இந்த பூமியை விட்டு எடுத்துக்கொள்வது இல்லை. அவருடைய சித்தம் இன்னது என்பதை நீ உணர்ந்து தேவனை நோக்கி நீ கூப்பிடு. இப்பொழுது இருக்கிற உன் நிலையிலே என் காரியங்கள் யார் இனி ஒழுங்குபடுத்தக்கூடும், யார் செய்யக்கூடும் என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் இந்த நாட்களிலே உன் ஆயுசு நாட்களை அவர் பூரணப்படுத்துகிறவராய் இருக்கிறார். உன் ஆயுசு நாட்களை அதோட கூட எசேக்கியாவினிடத்திலே சொன்னது போல 15 ஆண்டுகள் என்று ஒரு விதம் சொல்லப்பட்டு இருந்தாலும் நீ விரும்புகிற காலம் வரையிலும் கர்த்தர் உன்னுடைய ஆயுசு நாட்களை அவர் பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலே நம்முடைய தேவன் அவர் நமக்காக அவர் கிரியை செய்கிறவர் என்பதை மறந்து போகாதிருங்கள். மரண பயத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களாய் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களை அவர் வழிநடத்த போதுமானவராய் இருக்கிறார். அவருக்கு பிரியமும் அவருக்கு உண்மையுமாக இருங்கள். கர்த்தர் உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் பொறுப்படுத்த நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.